நெஞ்சு <society> <racing> <dividends> <hideNe noise> பிடிக்கும் பிடிக்கும் ஒத்த நொடியில் சரசர தொட்டு விட்டு புட்டு போகுமே பரியா இக்கு தப்பா பக்கையில

நீ நீ எடி வாங்கி எடுத்தே சொல்லுடி சொல்லுடி எதுக்கு வாங்கி எடுத்த சொல்லுடி சொல்லுடி அடிச்சடா பாரு சொல்லுடிடா சொல்லுடி சொல்லுடி ஏன்டி இப்டி பண்றீங்க சொல்லுடி நீ எடி வாங்கி எடுத்தே சொல்லி தொலைடி அடிச்சடா சொல்லுடி நான் பேரு சொல்லுடிடா ஏய் எல்லையாச்சி ஒண்ணடா டீ வேறதவர் என்னங்க நம்ம குடும்ப போச்சுங்க என்ன இதுங்க ரெண்டு பேரும் நம்ம குடும்ப மானதே இவங்க ரெண்டு பேரும் ஒர்த்தனியே நம்பி ஏமாந்து போய் வைத்தியர் புள்ளை வாங்கிட்டு வந்து நிக்கறாங்கங்க குடுப்பாரே போச்சே

मामी சொன்னேன். நடிக்காதீங்க ஆறு மாசம் ஆகட்டும் கேட்டீங்களா என்னாச்சு தாவி நான் கட்டி வச்ச பானையில இருந்து வெளியே வந்துருச்சு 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 அதை அடங்குறது ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் வந்தாலும் உங்க குடும்பத்திற்காகவும்

என்ன தானே <laughs> <laughs> இல்ல மாம்ச்சி நீ பை சொல்ற. நீ கோபப்படு. டேய் இல்ல மாப்ளே நான் உம்மேய்தா சொல்றேன். இல்ல மாம்ச்சி அந்த ஃபாம் இல்ல நான் தானியல்ல. ஹ்ம் டேய் நீ இப்ப ஸ்நேகன எப்படி கூப்ற? அண்ணேன்னு நீ தம்பி தானே? தம்பி மாதிரி ஆனா டேய் இல்லையா? சொல்லு. தம்பிடா.